Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். எப்படி? மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்க ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, அநேகர் பாத்தீங்கன்னா நம்ம நம்ம நல்லா அப்படி அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்க நல்லா இருக்கணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, கோபப்படாதீங்க, எரிச்சல் படாதீங்க, குடும்பத்துல சாந்தமா இருங்க, அன்பா இருங்க, ஆரோக்கியமான காரியங்களை செய்யுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, எல்லா உபதேசம் நல்லா பண்ணுவாங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில பார்க்கும்போது குடும்பத்துல அடியும் பிடியும் சண்டையும் போராட்டமா தான் இருக்கும். அடுத்த சொந்த பந்தங்கள்ட்ட பேசும்போது பயங்கரமா கெத்தா பேசுவாங்க. அவன் அன்பு தான் இந்த உலகத்துல அன்பு இல்லாதவன் தேவன் அறியான் பைபிள் சொல்லுக்கு. இவங்க உபதேசிக்கும் போது நீங்க அன்பா இருக்கணும் அன்பா இருக்கணும்னு பேசுவாங்க. ஆனா குடும்பத்துல அன்பா இருக்கிறீங்களா? பேசுற எத்தனை பேரு, எத்தனை புருஷமாருங்க, எத்தனை மனைவிமாருங்க குடும்பத்துல பாருங்க, அடியும் பிடியும், எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரே அடி. அது அவங்க ஒரு ஏதோ எந்த அவங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, ஆனா ஆண்டவர் என்ன சொல்லனா, கணவன் மனைவி அடி வைக்கிறதுக்கு ஆண்டவர் அழைக்கல. ஹல்லேலூயா. பிள்ளைகளை அன்பா நேசிக்கணும், பெற்றோர்கிட்ட பெற்றோர் சொன்னா கீழ்ப்படியணும். இதெல்லாம் தேவ வேத வசனம். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அநேகருக்கு எந்த எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதான் அந்த வசனம் பாருங்க, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நானே. அநேகருக்கு சொல்லுவாங்க, உபதேசம் பண்ணுவாங்க, நாங்கெல்லாம் உங்க வயசுல எப்படி இருந்தோம் தெரியுமா அப்படி சொல்லுவாங்க. ஆனா அவ்வளவு தப்பா அவங்க தான் செய்வாங்க. அதனால யாரு எப்படி இருந்தாங்களோ இல்லையோ ரெண்டாவது, கடவுள் சொல்றதுன்னா மற்றவங்கள்ட்ட நம்ம சொல்றோம், அதே மாதிரி நம்மளும் நடக்கணும். இப்ப ஒருத்தர் டெய்லி ஒரு ஆள் குடி ஒரு குடி போதையில டெய்லி வந்து ரோட்டில் விழுந்து கிடக்கிறாரு. அவரு போய் இன்னொரு மனுஷன் போய், ஏய் நீ வந்து குடிக்க கூடாது, ஏன்னா குடி வந்து உடம்புக்கு கேடு, சரீரத்துக்கு கேடு, பொண்டாட்டி பிள்ளைக்கு கேடு, நமக்கு கேடு, நம்ம சொந்த பந்தங்களுக்கு கேடு, நம்ம அம்மா அப்பா கேடுன்னு சொல்லி உபதேசம் பண்ணா யாராச்சும் கேட்பாங்களா? யோசிச்சு பாருங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவரே குடிக்காரரு, அவரே சிகரெட் குடிக்கிறாரு, பான் பிராக் போடுறாரு, கஞ்சா போடுறாரு. அவரு வந்து யாரு? விபச்சாரக்காரரு, வேசித்தனக்காரரு. சிந்தனையில புள்ள பாவத்தை ஏத்தி சிந்திக்கிறதெல்லாம் தவறான சிந்தனை. அப்போ அந்த மனுஷன் உபதேசிக்கும் போது மற்ற மனுஷன் எப்படி திருந்துவான்? ஹல்லேலூயா. அதனால பேசுறது சரிதான். ஆனா நான் சொல்லணும், ஒரு மனுஷன் எப்பவுமே குடிச்சிட்டு வந்துட்டு இன்னொரு ஆள்கிட்ட உபதேசம் பண்ணாத உபதேசம் யாரும் கேட்க மாட்டாங்க. வேணா அந்த நேரம் சரி சரின்னு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா. அதனால மொதல் அவங்க சொல்றதுக்கு முன்னால நம்ம திருந்தி இருக்கணும். நான் ஒரு நான் உங்க கண்ணு முன்னால நிக்கிற ஒரு ஊழியக்காரன், நானே பயங்கர குடிகாரனாட்டம் உங்க முன்னால சிகரெட் ஊதிட்டு தெரிஞ்சா நான் வந்து உங்கள்ட்ட நீங்கெல்லாம் செய்தியை கேட்கிற நீங்கெல்லாம் குடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, உங்க கெட்ட சிந்தனைகள் தலைக்குள்ள உள்ள போகக்கூடாது அப்படி சொன்னா நீங்க கேட்பீங்களா? இல்ல இல்ல. ஹல்லேலூயா. அதெல்லாம் ஆண்டவர் ரட்சிக்கிற இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் முப்பத்தி மூன்று வயசு நல்லதே தான் சொன்னாரு.
தன்னுடைய ஜனங்களை திருத்த வந்தார். எந்த தாய் தகப்பனும் பிள்ளைகளுக்கு நீ பிள்ளைய வந்து நீ குடிகாரன் ஆவு, விபச்சாரக்காரன் ஆவு அப்படி அவர் சொல்ல மாட்டாங்க. நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா இருக்கணும், என்ன போல இருக்கக்கூடாது, நான் தான் இவ்வளவு குறைஞ்ச ரேங்க்ல இருக்கிறேன்னா நீ என்னை காட்டிலும் மேலா போகணும் அப்படிதான் நினைப்பாங்க. தன்னுடைய சின்ன பிள்ளையா இருந்தாலும் தோளுக்கு மேல பெருசா இந்த உலகத்தை காமிப்பாங்க. எதுக்கு? என்ன காட்டிலும் என் பிள்ளை மேன்மை அடையணும், நல்லா இருக்கணும். அதான் எல்லா தாய் தகப்பனும் சொல்லுவாங்க. நம்மளை படைத்த ஆண்டவரும் நான் தான் படைத்த ஜனங்கள் இவ்வளவு மோசமான அதை ஆயிட்டாங்களேன்னு சொல்லி தன்னுடைய ஜீவனை இழந்து எங்க ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து சிலுவையில உங்களுக்காக எனக்காக தான் அவர் என்னது ஜீவனையே கொடுத்தார், ஜீவ பலியை கொடுத்துட்டாரு. ஆனா நம்ம நினைக்கிறோம் அவர் ஏதோ அமெரிக்கா கடவுள். அவர் முப்பத்தி மூன்றரை வயசு வரை எந்த பாவம் செய்யல, பியூர் மேன், எப்படி பரிசுத்தமான கடவுள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தமா இருந்தா தான் தரிசிக்க முடியும் அவர் சொல்றாரு. ஹல்லேலூயா. அவரை தரிசிக்கிற, அவரை ஃபாலோ பண்ண நம்மள யாரு? ஆண்டவர் இயேசு இயேசு கிறிஸ்து பிள்ளை யாரு? நம்மளும் பரிசுத்தமா வாழணும். நம்ம கெட்ட வார்த்தை போட்டுட்டு குடும்பத்துல அடி வச்சுக்கிட்டு யாரு சொன்னாலும் கீழ்ப்படியாம அப்படி இருந்தா நம்ம இயேசப்பா பிள்ளைகளா? இல்ல இல்ல. நாலு பேர் என்ன நினைப்பாங்க, இவங்க இயேசு ஜீசஸை ஃபாலோ பண்றாங்களா, இயேசப்பா இவங்களே குடும்பத்துல சாட்சி இல்ல, கெட்ட வார்த்தை போடுறாங்க, சண்டை போடுறாங்க. உலகத்துல கடல் எப்படி ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க. நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, உலகத்துல கடலுக்குள்ள மீன் இருக்கு, கடலுக்குள்ள மீன் இருக்கு. ஆனா அந்த மீனை சமையல் கட்டில கிச்சன்ல கொண்டு வந்து வெட்டி பொரிச்சாலும் குழம்பு வச்சாலும் அதுக்கு உப்பு போடணும். உப்பு போட்டாதான் அது என்ன செய்யும்? உப்பு இல்லா பண்ண குப்பையிலே உப்பு போட்டாதான் அது நல்ல உணப்பா ருசியா இருக்கும். அதே போலதான் நம்ம கடலுக்குள்ளதான் இருக்கிறோம், இந்த உலகத்துக்குள்ளதான் இருக்கிறோம். ஆனா ஏசப்பா பிள்ளைகள் பாவம் செய்யாம எப்படி இருக்கணும்? ஜீசஸ ஃபாலோ பண்ண என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழ ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு. அப்படி இருக்கும்போதுதான் நம்மளை பார்த்து இன்னொரு ஜனங்கள் யாரு ரட்சிக்கப்படுவாங்க. ஏசப்பா பிள்ளைங்கன்னா இப்படிதான் இருப்பாங்க. ஹல்லேலூயா. வசனம் அதான் சொல்லுது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நீ ஆகாதவனாய் போகாதபடி. மற்றவர்களை உபதேசிக்கிறது, நீ கெட்ட நீ கெட்ட பழக்கம் செய்யாத, கெட்ட வார்த்தை போடாத, கோபம் போடாத, அப்படி இப்படி சொல்லிட்டு நம்மளே நம்மளே சொல்றதை நம்மளே ஃபாலோ பண்ணலாட்டி நம்ம எப்படி ஜீசஸ்க்கு பிள்ளையா இருக்க முடியும்? அதனால மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணதுக்கு முன்னால நீங்க தாய் தகப்பன் யார் எந்த போஸ்டிங்ல இருந்தாலும் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நீங்க முத திருந்தணும். உபதேசத்துக்கு முன்னால நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க, நீங்க திருந்தலன்னா எந்த பிள்ளைகளும் திருந்தாது, அடுத்தவங்களும் திருந்த மாட்டாங்க, கீழ்ப்படுவாங்க. ஆனா அந்த நேரம் தலையாட்டி பொம்மைகளை மாதிரி தலையாட்டுவாங்க. ஹல்லேலூயா. அதனால மற்றவங்களுக்கு உபதேசிக்கிற நீங்களும் நானும் அவங்களுக்கு முன்மாதிரி நடக்கணும். இனி முன்மாதிரி நடக்க ஆண்டவர் சம்மதி ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக ராஜாவே, எங்கள் அன்பின் தகப்பனே, தாயுமானவர், இந்த அருமையான வேளையிலும் இயேசப்பா மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நீதானே ஆகாதவனாய் போகாதபடி ஆண்டவரே உன் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்திக் கொள்கிறேன்னு சொன்னேன்ப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்துல கூட ஆண்டவரே செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில மற்றவர்களுக்கு உபதேசிக்கிற இந்த பிள்ளைகள் ஆண்டவரே தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.